ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி கிட்ட சூர்யா வந்து பேசிட்டு இருக்கும்போது பாரதி வந்து சொல்கிறாங்க, அங்கே பாருங்க சூர்யா, தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், அப்போ பாரதி வந்து அங்கேருந்து போகும்போது பாரதியோட கையை பிடிச்சி சூர்யா இழுக்கவும், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் கையை பிடிச்சி இழுப்ப, ஒழுங்கு மரியாதையை விட்டுரு, இந்த பழக்கத்தெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாது அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கோவத்தோட போகவும், அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து சூர்யாவை தான் காட்டுறாங்க. சூர்யா தனியாக நின்றுக்கிட்டு பாரதியோட ஃபோட்டோவை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சூர்யா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவோ, எதை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ பாரதியோட ஃபோட்டோவை தான் வச்சிருக்கிறாங்க. என்னாச்சு பாரதியோட ஃபோட்டோ வச்சு பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ வந்து அவங்க கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சூர்யா எதுக்காக அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து சூர்யா வந்து சொல்றாங்க, என்னுடைய பாரதிக்கு என் கூட இருந்த அந்த நாட்கள் எல்லாமே மறந்து போச்சுது அப்படின்னு சொல்றாங்க. இது கெட்டதுமே ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சூர்யா சொல்லிட்டு இருக்கிறீங்க, இப்படி இல்லாமல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா என்னை பத்தின எல்லா ஞாபகமே அவளுக்கு வந்து மறந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும், சரி பாரதிக்கு தான் மறந்து போயிருக்கும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு எப்படி மறந்து போகும் அப்படின்னு சொல்லும்போது, ரெண்டு குழந்தைங்களும் நான் வந்து அவளை விட்டு பிரியும் போது சின்ன குழந்தைங்க தானே, அதனால தான் அவங்களுக்கு சரியாக என்னை பற்றி தெரியல அப்படிங்கவும், சரிதான் அப்படி இருந்தாலும் வந்து பாரதியோட பாட்டிக்கும் பாரதியோட அம்மாவுக்கும் தான் உங்களை பற்றி தெரியும்ல அப்படிங்கும்போது அது தெரியும் தான், ஆனால் ஒருவேளை வந்து பாரதியோட உயிருக்கு ஆபத்து ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லிக்கிட்டு அவங்க கூட வந்து மறைச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் பாரதி இருக்கிற இடம் எனக்கு இது வரைக்கும் தெரியாம தான் இருந்தது, மீனா வந்து இந்த மாதிரிக்கு ஒரு விளம்பரம் கொடுத்தனால தான் அதை வச்சு தான் கண்டுபிடிச்சி நாங்கள் வந்தேன், அதனால பாரதிக்கு என்னை பற்றின எதுவுமே ஞாபகத்தில் இல்லாமல் போச்சுது அப்படின்னு சொல்லவும், இதெல்லாம் கெட்டதுமே ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படி ஒரு நோய் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு தெரியாம போச்சுது அப்படின்னு சொல்லவும், சரி நீங்க வந்து டாக்டர்கிட்ட அவங்ககிட்ட கொண்டு காட்டுனீங்களா அப்படிங்கும்போது, ஆமா நான் ஏற்கனவே நான் அவளை கொண்டு காட்டினேன், அப்போ வந்து அவங்க வந்து சொன்னது என்னன்னா, நீங்க வந்து அவங்கள வற்புறுத்தி எதுவுமே ஞாபகப்படுத்தாதீங்க, அப்படி ஞாபகப்படுத்திங்கன்னா அவளுக்கு உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் நானும் வந்து எப்படியாவது வந்து பாரதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல வந்துரும் தன்னாலேயே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அமைதியாக காத்துட்டு இருந்தேன். ஆனா இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் கூட என்னை பத்தின ஞாபகம் எதுவுமே அவளுக்கு வராம போனதுதான் என்னுடைய துரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும், இதை கெட்டதுமே வந்து ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப நம்ம பாரதி அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாமா அப்படிங்கும்போது, இல்ல இல்ல அப்படி நம்ம வலுக்கட்டாயமா இப்ப பாரதி கிட்ட பழசெல்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரிக்கு நம்ம ஏதாவது சொல்லி நம்ம வலுக்கட்டாயமா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம்னா அது அவங்க உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லவும், இதெல்லாம் கெட்டதுமே ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப இப்ப என்னதான் பண்றதுக்கு அப்படிங்கும்போது பாரதிக்கு அவங்களுக்கே தன்னால ஞாபகம் வரணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து பழசெல்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரிக்கு ஏதாவது நம்ம வந்து ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டதுமே ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சூர்யா உங்களுடைய நிலைமையை கேட்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது, நான் உண்மையை சொல்ல போனாக்கி உங்களுக்காக நான் ஹெல்ப் பண்றேன், நீங்க பாரதிக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரிக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையை நீங்க ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து சூர்யாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அபியும் மனோவும் சாப்பிட வராங்க. அப்போ சுதாகர் சாப்பிட்டுட்டு இருக்கவும் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே சுதாகர் வந்து சாப்பாட்டுல இருந்து பாதியிலே எந்திக்கிறாங்க. அப்போ மனோ சொல்றாங்க, அபி நம்ம அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கும்போது நம்ம எதுக்காக பயந்துட்டு போகணும், நம்மளுக்கு பயந்துக்கிட்டு அவர் போனாருன்னா போகட்டும் அப்படின்னு சொல்லவும் இதுக்கிட்ட எதுவுமே சுதாகர் வந்து நினைக்கிறாங்க, நம்ம எதுக்காக இவனுக்கு பயந்துட்டு போகணும், இது நம்ம வீடு, அவங்களுக்கே வந்து எந்த இதுவுமே கூச்சல்லாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க, நம்ம எதுக்காக இவங்களுக்கு பயந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு சுதாகர் சாப்பிட ஆரம்பிக்கவும் உடனே அபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி எங்கள் அண்ணன் கிட்ட சொன்னாதான் அவர் சாப்பிடுவாரு, அதனால தான் நான் இந்த மாதிரிக்கு சொன்னேன், நீங்களும் வந்து சாப்பிடுங்க அப்படிங்கவும் மனம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மனம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சு அவங்க சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கும்போது அப்போ வந்து பார்த்தோம்னா பாரதி வந்து பசங்களை அழைச்சிட்டு வராங்க. அப்போ பசங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அடுத்தது ஆதிக்கு மித்ராவுக்காக அவங்க வந்து பிளேட்லாம் எடுத்து வைக்கும்போது உடனே சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரதி யாருக்காக நீங்கள் வந்து பிளேட்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆதிக்காகவும் மித்ராவுக்காகவும் தான் அப்படிங்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வெளியில சாப்பிட்டுக்கிட்டுதுன்ட்டு போயிட்டாங்க, அதனால அவங்களுக்காக வேண்டாம் அப்படிங்கவும் அப்போ பாரதி வந்து அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அங்கே சூர்யா வராங்க. சூர்யா வந்ததுமே பாரதி கிட்ட சொல்கிறாங்க, பாரதி நம்மளும் வந்து வெளியே போய் சாப்பிட்டுட்டு வரலாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது கிட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்காது அப்படிங்கும்போது என்ன பாரதி இப்படி பேசிட்டு இருக்கிற, நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே, நம்ம எத்தனை வருஷம் கழிஞ்சு நம்ம பிரிஞ்சு நம்ம இப்போ ஒன்று சேர்ந்துருக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் போய் வெளியே சாப்பிட்டுட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியோட கையை பிடிச்சிட்டே இருக்கும்போது உடனே பாரதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு நான் தேவையில்லாம என் கையை பிடிச்சிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை என் கையை விட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. அப்போ மனோ அப்படின்னு எல்லாருமே ஓடி வந்துடவும் அப்போ அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா எதுக்காக இந்த மாதிரிக்கு வம்பு இழுத்துட்டு இருக்கிறீங்க, அவர் உங்கள் கணவர் தானே, அவர் ஆசைப்பட்டு கூப்பிடுறாருல, நீங்கள் கூட போக வேண்டியது தானே அப்படிங்கும்போது இங்கே பாரு அபி உனக்கு விஷயம் தெரியாமல் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்போ பார்க்கும்போது பாரதியோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் தான் அந்த மாதிரிக்கு இந்த சூர்யா வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானோ தெரியல அப்படிங்கும்போது அப்போ வந்து அவங்க பாரதியோட பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த எல்லா பிரச்சனைக்கு காரணம் பாரதி தானே, அவன் மட்டும் இப்போ உண்மையை சொல்லிட்டாக்கி எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும், ஆனால் அவள் கண்டிப்பாக உண்மையை சொல்ல மாட்டா, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பாரதி வந்து நீ என் கையை விடுன்னு சொல்லிட்டு சூர்யாட்ட சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ மனமும் சொல்றாங்க, அங்கே பாரு அக்காவோட கையை விடுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் என் பொண்டாட்டியோட கையை பிடிச்சிருக்கிறேன், நான் எதுக்காக விடணும் அப்படின்னு சூர்யா சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கரெக்டாக பார்த்தோம்னா ஆதி எங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே இங்கே பாரு சூர்யா நீ கையை விடுறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கோபத்தோட கேட்கும்போது உடனே சூர்யா வந்து பாரதியோட கையை விட்டுருந்தாங்க. அப்போ வந்து அவங்க ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு சூர்யா என்ன இருந்தாலும் சரிதான், உன்னுடைய மனைவியா வந்து பாரதியா இருக்கலாம், ஆனா பாரதியோட விருப்பம் இல்லாம நீ அவங்கள டச் பண்றது சுத்தமா இது வந்து எனக்கு பிடிக்கல, அது மட்டும் இல்லாம இது ரொம்ப மோசமான ஒரு செயலாக்கும் அப்படிங்கும்போது என்ன ஆதி சார் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, காலையில குழந்தைங்களை கூட பாரதி வந்து என் கூட விட மாட்டேன்னு சொன்னா, ஆனா நீங்க தானே வற்புறுத்தி அனுப்பி வச்சீங்க அப்படின்னு சொல்லும்போது இங்க பாரு குழந்தைங்க விஷயம் வேற, ஆனா நீ பாரதி விஷயம் வேற, என்ன இருந்தாலும் சரிதான், ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாம ஒரு பொண்ணை தொடுறது அது பொண்டாட்டியா இருந்தாலும் சரிதான், அது தப்பான விஷயமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதுக்கு மேல இந்த மாதிரிலாம் நீங்க செய்யல, நீங்க ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து சூர்யா வந்து ஆதி கிட்ட சொல்கிறாங்க, ஆதி பாரதிக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்துறதுக்காக நான் ஒரு நாடகம் போட போகிறேன் அப்படின்னு சொல்லவும், என்ன போட போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ தன்னுடைய திட்டத்தை சொல்கிறாங்க. இது கெட்டதுமே ஆதியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ஒரு கேக்கை வாங்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ கேக்கை வெட்டுறதுக்காக சூர்யா போகும்போது அபி வந்து தடுக்கிறாங்க. அப்போ எல்லாருமே வந்துடவும் உடனே என்னாச்சு அபி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அந்த கேக்கில் வந்து ஒரு மருந்து கலந்துருக்குது, அதனால அதை கட் பண்ணிடாதீங்க, கட் பண்ணி யாரும் சாப்பிட்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து பார்த்தோம்னா மீனாவோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த கேக்கை நான் தான் வாங்கிட்டு வந்தேன், அப்போ நான் அந்த மருந்தை கலந்துருக்கிறேன்னு நீ சொல்ற அப்படின்னு கேட்டுட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இப்படி இவங்க பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆதிக்கு வந்து தன்னுடைய பழசெல்லாம் ஞாபகத்துல வர மாதிரி இருக்கவும் அப்போ பாரதி வந்து ஆதியை பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஆனா அதை வந்து இவங்கெல்லாம் கவனிக்காம இவங்க பாட்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கவும் ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா ஆதிக்கு வந்து பழசெல்லாம் வந்து ரொம்பவே ஞாபகத்துல வர மாதிரிக்கு தெரியவும் அப்ப அவருக்கு தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருது போலுக்கு. தலையை பிடிச்சிக்கிட்டு அவர் என்னமோ வந்து பண்ற மாதிரிக்கு இருக்கவும் உடனே பாரதி வந்து சத்தம் போடுறாங்க, தயவு செய்து எல்லாரும் உங்க சண்டையை நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து என்னாச்சு பாரதி உனக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல வந்துருச்சா அப்படின்னு சூர்யா கேட்கும்போது, என்னது பழசெல்லாம் ஞாபகத்துல வந்துருச்சா, நான் எப்ப பழசெல்லாம் மறந்து அப்படின்னு பாரதி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரதி உனக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல இல்லைன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து எல்லாமே வந்து சூர்யா சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பாரதி ஆச்சரியமடைகிறாங்க. நான் எப்ப பழச மறந்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன பாரதி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க சூர்யா கூட இருந்த நாட்கள் எல்லாம் நீங்க மறந்து போயிட்டீங்களா, அதுக்காக தான் உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த நாடகமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே வந்து அவங்க பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இப்படிலாம் ஒரு நாடகத்தை நடத்துனது எல்லாம் எனக்காகவா, நான் எப்ப பர பழச மறந்தேன், நீங்க எதுக்காக இப்படிலாம் வந்து நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து பார்த்தோம்னா சூர்யா வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க. ஆமா இந்த கேக்ல இந்த மாதிரிக்கு கலந்தது வச்சது எல்லாமே வந்து எங்களுடைய நாடகம் தான், இது எல்லாமே உனக்கு வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே பாரதியோட அம்மாவுக்கும் பாரதியோட பாட்டிக்கும் ஒரே குழப்பமா இருக்குது. இங்க என்ன நடக்குன்னு ஒண்ணுமே நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா பாரதி வந்து ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல வரணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க தான் சூர்யாவோட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் பாரதி தான் திட்டம் போட்டு நாடகம் நடத்துறாங்களா. ஏன்னா பார்த்தோம்னா அவங்க இந்த கேக்கு விஷயத்துல பார்க்கும்போது ஆதிக்கு தான் பழசெல்லாம் ஞாபகத்துல வர மாதிரி இருந்ததே தவிர மற்றபடி வந்து பாரதிக்கு எதுவுமே வந்து கிடையாது. அதாவது பாரதி எதுவுமே பழசெல்லாம் மறக்கலை, அவங்க வந்து சரியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் சூர்யா வந்து ஆதி கிட்ட சொல்லும் போது இதே கதையை பாரதிக்கு நடந்த மாதிரிக்கு அவங்க வந்து ஆதி கிட்ட சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாரதியை குணப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சேர்ந்து செய்யறது எல்லாமே வந்து ஆதிக்கு தான் பழசெல்லாம் ஞாபகத்துல வர மாதிரிக்கு தான் அந்த கதையை கொண்டுட்டு போறாங்க. ஆக மொத்தத்துல பார்த்தோம்னா பாரதியும் சூர்யாவும் சேர்ந்து தான் ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல வர்றதுக்காக இந்த மாதிரிக்கு ஒரு திட்டத்தை போட்டிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய எபிசோடுல இந்த மாதிரிக்கு கதையை எடுத்துட்டு போறாங்களா, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.